அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மாதுளை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக பிஞ்சு வச்சு இன்றைக்கி அது வந்து காயாகி இது பழமாகி இருக்குது. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாடியில் தான் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இது எப்படி மாடியில் வந்து உங்களால் மாதுளம் பழமெல்லாம் வைக்க முடியும் அப்படின்ட்டு. நான் ஜாடி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு தண்ணி கேன் தான் இது. இதில் பாருங்கள், நீட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள், இவ்வளோ உயரமாக போயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே பிஞ்சுகள் இருக்கும்போது காமிச்சேன். இந்த பாருங்கள், பிஞ்சுகள் இருந்ததுங்களா, அது பாருங்கள் அப்படியே காஞ்சு விழுகுது. இதில் பாருங்கள், சூப்பராக பழங்கள் வச்சுருக்கு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 3 வருஷமாக இந்த செடி வச்சுட்டு இருக்கேன். 3 வருஷம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வருஷத்துக்கு குறைந்தது ஒரு 2 தடவையாவது சீசன் வந்துடுது. குறைந்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் வந்து பழத்தை நம்ம எடுத்துக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காயாக இருக்கும்போது நீங்கள் பறித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுல கூடிய புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாட்டு மாதுளை இது. அது மட்டும் இல்லாமல் பழமாக நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சுவை இருக்கக்கூடிய, உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான பழம் இந்த மாதுளம் பழம். சூப்பரான ஒரு செடி. என்னுடைய இந்த பழத்தினுடைய சிறப்பை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.